கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, தேவ ஜனமே, நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? நம்பினவங்களெல்லாம் கைவிட்டுறாங்களே என்ற கலக்கத்தோடு கஷ்டத்தோடு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த மாலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஒருவேளை நீங்கள் நம்பின மனுஷர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், நீங்கள் நம்பினவங்க உங்களை வெறுத்திருக்கலாம். ஆனால் இந்த மாலை வேளையில் நான் சொல்லுகிற இந்த தெய்வம் நம்மை கைவிடாதவர். நாம் நம்புகிற இந்த தெய்வம் நம்மை விட்டு விலகாத ஒரு நல்ல தெய்வம், நம்மை நேசிக்கிற நல்ல தெய்வம், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர், நம்முடைய பிரச்சனைகளை மாற்றுவதற்கு அவர் வல்லவர், நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு அவர் நல்லவர், நம்முடைய கஷ்டங்களை மாற்றுவதற்கு அவர் நல்லவர். அவர் சொல்லி செய்யாமல் இருக்கவே மாட்டார். சொன்னார்னா நிச்சயமாய் செய்வார். நம்முடைய வாழ்க்கையில நடக்குன்னா அவர் சொன்னார்னா நிச்சயமாய் நடக்கும். நம் தெய்வத்தால் இயேசுவால கூடாதது ஒன்றுமே இல்லை. அவரை நம்பும் போது எல்லாம் சகலமும் நன்மையாய் நடக்கும், சகல காரியங்களும் நன்மையாய் நடக்கும். அதான் இந்த சங்கீதக்காரன் அருமை எழுதுகிறார் அல்லவா, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை உண்மையாய் தேடும் பொழுது, கர்த்தரை உண்மையாய் உயர்த்தும் பொழுது, கர்த்தரை உண்மையாய் ஆராதிக்கும் பொழுது, கர்த்தரை உண்மையாய் சேவிக்கும் பொழுது ஒரு நன்மையும் குறைவு விடாதபடிக்கு நம்மை அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்துகிற கர்த்தர். அவர் ஐஸ்வர்ய சம்பந்தர், சம்பூர்ண ஆசீர்வாதங்களினாலே நிரப்பி நடத்துகிற தெய்வம். அந்த நம்பிக்கையோடு அந்த கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? உடைஞ்சு போய் வந்திருக்கிறீங்களா? நொறுக்கப்பட்டு வந்திருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றப் போகிறார்.